சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல எப்படி பாக்குறீங்க சார் ரிசல்ட்டா? 40லும் திமுக வெற்றி பெற்று.
40லும் திமுக 10 தடவை தான் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி சந்தித்திருக்கிறது. வெற்றியை மட்டுமே அறுவடை செய்த அதிமுக தோல்வியின் மடியில் விழுந்து கிடந்து துடிக்கிறது. அந்த கட்சிக்கு இரத்த நாளமாக இருக்கிற தொண்டன் இன்றைக்கு அவன் படுகிற கவலையை நான் உன்னிப்பாக கவனித்து பார்க்கிறேன். உங்களுக்கு ஒரு விளிம்பு நிலை மக்களை நம்பிக்கை பெற்ற அந்த கட்சியை தாங்கி பிடித்ததும் அந்த கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு எந்த லாபமும் எதிர்பார்க்காமல் களமாடியவனும் களைத்து போகிறவரை உழைத்தவன் அதிமுக தொண்டன் தான். அந்த தொண்டனுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்திருக்கிறார். உங்கள் மூலமாக முதலில் சொல்கிறேன், உடனடியாக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்து அடுத்தவர் தலைமைக்கு அவர் வழிவிட வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி மட்டுமே அதுக்கு பொது பொறுப்பேற்க,
எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பு.
ஏன் மற்ற மாவட்ட செயலாளர்களுக்கு, மூத்த நிர்வாகிகளுக்கு
அவங்கெல்லாம் பொறுப்பு கிடையாது. அவங்கெல்லாம் பொறுப்பு கிடையாது. யார் தலைமை தாங்குங்கன்னு அவங்க தான் பொறுப்பு.
தோல்வி மட்டும் இல்ல, இந்த லிஸ்ட பாருங்களேன், ஒரு 7 தொகுதிகள்ல டெபாசிட்டே அதிமுக இழந்திருக்கு. ஒரு
இதுக்காக எடப்பாடி பழனிசாமி தற்கொலை கூட செய்யலாம்.
9 தொகுதிகள்ல 3வது இடம், 3 தொகுதியில நாம் தமிழருக்கும் பின்னாடி போயிருக்காங்க.
பின்னாடி போயிட்டோம்.
4 ஆதிக்க.
இன்னும் அவன் உயிரோடு இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்ல சார், எப்படி எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதுக்கு பொறுப்பேற்கணும்?
எடப்பாடி தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் பொறுப்பேற்கணும்.
இல்ல அவரே ஓப்பனா சொன்னாரே, தலைமைக்கு யாரும் விசுவாசமா இல்ல, சரியா வேலை பார்க்கல.
உனக்கு யாரு விசுவாசமா இருப்பா? நீ யாருக்கு என்ன செய்த?
அவர் ஹெட் இல்ல சார்,
நீ இந்த நாட்டுல நன்றி கொண்டவன், நயவஞ்சகன், நீ அடுத்தவனை ஏய்ப்பதற்காகவே குறிக்கோளாக கொண்டு அலைகிறவன், உன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பை பயன்படுத்துற குற்றவாளி நீ.
பார்ட்டி சீஃப், அவருக்கு ஒத்துழைக்கல, தோல்விக்கு மிகப்பெரிய காரணம்.
ஒத்துழைக்கலைன்னா அது உன்னுடைய குறை தானே. ஏன் ஒத்துழைக்கலைன்னு கேட்கிற ஆண்மை இருக்கா உனக்கு? உனக்கு இல்லையே. உங்ககிட்ட லீடிங் அந்த தலைமை தத்துவமே இல்லையே
எம்ஜிஆருக்கு பிறகு செல்வி ஜெயலலிதாவிற்கு பிறகு 3வது தலைமுறை வாரிசு எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. இவன் சொன்னவன் எல்லாம் வாயில என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான்.
எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கு முழு பொறுப்பு.
முழு பொறுப்பு உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும்.
எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே ஒரு அதிருப்தியுமே தெரிவிக்கலைங்க சார். அவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கட்டுக்கோப்பா இருக்காங்க, யாருமே சொல்லலையே.
நீங்க யார்ட்டையும் கேட்டீங்களா? நீங்க யார்ட்டையும் கேட்டீங்களான்னு ஜெயக்குமார்ட்டே போய் கேட்டு பாருங்க.
இல்ல அவர் அப்படின்னா தெரிவிச்சிருப்பாரு.
அது புலம்பி தள்ளிடுவார் உங்கள்ட்ட. எல்லாரும் பொறுமிட்டு இருக்கான், நீர் புத்து நெருப்பா இருக்கான் அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும்.
சி வி சண்முகம்லாம் வாயே திறக்கல.
அவரே திறப்ப, எல்லாரும் திறப்பாங்க.
எடப்பாடி எதிர்த்து பேசிட முடியுமா
ஏன் அவர் என்ன
சார்? ADMK chief sir.
என்ன சீப்பு? சீப்பு.
Edappadi Palaniswami
Edappadi பழனிசாமியினுடைய தலைமையை அதிமுக தோற்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவன் தலைவன் ஆக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அதற்கு காரணம் அறத்தை கொன்றவன், நன்றியை இந்த நாட்டுல மறந்தவன், நயவஞ்சகன், யாருக்கும் விசுவாசமாக இருக்காத ஒரு போலித்தனமான மனிதன் அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்க. அதை இப்ப அவங்க உணர்வாங்க.
இது ஒரு பெரிய தோல்வியா பார்க்க முடியுங்களா சார்?
பெரிய தோல்வியா? அதிமுக சரித்திரத்துல ஒரு பெரிய வீழ்ச்சி வந்த பொழுது கூட கோபிச்செட்டிப்பாளையத்திலே சிவகாசியிலே ஜெயிச்சது அதிமுக. இன்னைக்கு இப்படி போய் அம்மனமா நிக்கிறது மட்டும் இல்லாம டெபாசிட் இழந்து நிக்கிறது, இது பெரிய தோல்வியா? கேவலமான தோல்வி.
ஏன் ஜெயலலிதா அம்மா காலத்துல தோக்கலையா? எம்ஜிஆர் காலத்துல தோக்கலையா?
இல்ல, இப்படி வாக்கு சதவீதம் என்னங்க சார்?
20க்கு மேல வந்துட்டாங்க சார்.
எங்க சார் 20க்கு மேல வந்திருக்காங்க?
20ன்னு நினைக்கிறேன்.
ஜெயலலிதா காலத்திலையும் தோத்துது, எம்ஜிஆர் காலத்திலையும் தோத்துது. ஆனா அன்னைக்கு நம்பிக்கையும் இன்னும் நமக்கு ஒரு காலம் இருக்குங்கிற தெளிவு அதிமுக தொண்டன்ட இருந்து. இன்னைக்கு ஒருத்தண்டையாவது இருக்கான்னு போய் கேளுங்க.
4.5 ஆண்டு கால ஆட்சியை கட்டி காப்பாத்தினவர்.
கட்டி காப்பாத்தல, வாரி சுருட்டனா. 5 தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு அவன்கிட்ட பணம் இருக்கு.
அறுதி பெரும்பான்மையோடு செல்வாக்கோடு தலைமை பொறுப்புல அமர்ந்திருக்கார். எதிர்த்து பேசினா
அந்த எல்லாம் அறந்து அறந்து தொங்கிடும். ஒரு வாரத்துல சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிடுவாரு.
எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு விசுவாசமா இல்லைன்னு அவரே புலம்புற அளவுக்கு கீழே தொண்டர்கள் எல்லாம் இருக்காங்க, நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்கன்னா என்ன காரணம் அவர் மேல ஒரு மதிப்பு இல்லாம?
தலைமை பண்பு இல்லை இல்லைங்க, வாரி அணைக்கிற குணம் இல்லை, வாரி கொடுக்கிற பண்பு இல்லை, காலை வாருகிற காபோதி தானே அவன்.
யார் தலைமையில இருந்திருந்தா அதிமுக சிறப்பா தான் இருந்திருக்கும்ன்றீங்க?
அது அவங்க தீர்மானிப்பாங்க, அது நான் சொல்லக்கூடாது.
இல்ல வேற தலைவர்கள் இருக்காங்களான்னு கேக்குறேன். அவருக்கு இப்போ ஒரு தலைவர் இருந்தானா, இப்ப எம்ஜிஆர் காலத்து வரைக்கும் எம்ஜிஆர் தான், ஜெயலலிதா அம்மா காலத்து வரைக்கும் ஜெயலலிதா அம்மா தான்.
ஆமா,
இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு, இவருக்கு மாற்று.
அதுக்கப்புறம் யாருன்னு அவங்களே தீர்மானிப்பாங்க. அதுக்கான நேரம் வந்துச்சு.
அப்ப இனி அதிமுகவுல ஒரு தலைமை மாற்றம் ஏற்படும்.
மாற்றம் கண்டிப்பா இருக்கு.
மீண்டும் எழும்னு நினைக்கிறீங்களா சார்? அந்த கட்சி
எழ வைக்க வேண்டியது அவங்க பொறுப்பு.
எழும்னு நினைக்கிறீங்களா? நீங்க பயணித்தவர்.
எழ வைக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அவங்க இப்போது எடப்பாடி தலைமை ஏற்றதற்கு பிறகு ஜெயலலிதா மாதிரி துணிச்சலான கொள்கை சார்ந்த அரசியல் அவர் முன்வைக்கல. அதையெல்லாம் செய்தா அதுக்கு பிறகு திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிற அளவுக்கு நிமிர்ந்து நின்றாங்கன்னா அதுக்கு பிறகு அது யோசிக்க வேண்டிய செய்தி இது.
இப்போ பிஜேபிலையும் சரி திமுகவிலையும் சரி நிறைய நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் களமிறக்கி பேச வச்சாங்க. ஆனா ஒற்றை ஆளாக எடப்பாடி பழனிசாமி எல்லா தொகுதிகள்லயும் சுத்தி வந்தாரு. அவருடைய ஃபேஸ்க்கான வேல்யூ இவ்வளவுதானோ?
அவன் ஃபேஸ்ல காரி துப்பணும்னு எல்லாரும் சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருக்கான். ஃபேஸ் வேல்யூவா?
ஃபேஸ் வேல்யூ இவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டுல 40 தொகுதிகள்லயும் திமுக ஜெயிச்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இது இரண்டாவது முறையாக 40 தொகுதி கலைஞர் காலத்தில் ஒரு பெற்றோம். அதற்கு பிறகு இப்போது பெற்றிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சி, ஆட்சிக்கு எதிராக மக்கள் இருக்கிறார்கள் என்று பேசப்பட்ட ஒரு கட்சி, ஒரு வாரிசு அரசியலால் திமுக தன்னுடைய பெருமையை இழந்து கொண்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளான கட்சி இன்னைக்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற கட்சின்னு பார்த்தா திமுக தான்.
அதிமுகவினுடைய பலவீனத்தினாலதான் இந்த அளவுக்கு பெருசா ஜெயிச்சிருக்கு.
யாருக்கு பலமா? நம்ம திமுக ஜெயிச்சுதா, அவ்வளவுதான்.
இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் தமிழ்நாட்டுல பிஜேபி 5 சீட்டுக்கு மேல ஜெயிக்கும், 3 to 5 அப்படின்லாம் போட்டு.
நான் அப்போதே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனே, அதெல்லாம் ஒண்ணும் வராதுன்னு. அடுத்த தேர்தலில் இதை விட கேவலமா தோப்பாங்க.
பிஜேபியினுடைய வளர்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க?
பிஜேபி ஒன்றும் வளராது,
10% வாங்கிருக்காங்க சார்.
அது உங்களுக்கு கணக்குல வருது. பிஜேபி வளரணும்னு சொன்னா அந்த மக்கள் அதை மனப்பூர்வமா நேசிக்கணும். இப்ப வேட்பாளர்கள் எவ்வளவு ரூபாய் செலவழிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி செலவழிச்சிருப்பார்.
அண்ணாமலையா சார்? ஒரு தொகுதிக்கா? என்ன சார் இது?
ஆமா, அப்படி செலவழிச்சாங்க.
1000 கோடி
தென் சென்னையில எவ்வளவு செலவுன்னு நினைக்கிறீங்க?
சார். எம்பி சீட்டுக்கு யாராவது 1000 கோடி செலவு?
அவ்வளவு செலவழிக்க அவங்க ரெடியா இருந்தாங்கங்க, செலவழிச்சாங்க. எல்லா தொகுதியிலும் அப்படி செலவழிச்சப்பதான் அவங்களுக்கு இந்த நிலைமை. இனிமேல் எப்படி வளருவாங்க? தரைமட்டம் ஆவார்கள்.
அண்ணாமலைய ரொம்ப எதிர்பார்த்தாங்க எல்லாரும். அண்ணாமலை தோத்துட்டாரு.
அண்ணாமலை யார் எதிர்பார்த்தா?
எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
எல்லாரும் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அது எப்படி?
வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைவர் அப்படின்னாங்க.
அதெல்லாம் பைத்தியத்துக்கு பட்டம் கட்ட தமிழ்நாட்டு மக்கள் என்ன பைத்தியமா?
தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பொறுப்பெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க சார்.
என்ன அந்த அம்மா என்ன நினைச்சாங்கன்னா, ஆளுநர் பொறுப்போட வேட்பாளராக இருக்கிறது லாபம்னு நினைச்சாங்க.
லாபம் எல்லாத்தையும் துறந்துட்டு மக்கள் பணிக்காக.
ஆமா, இல்ல இல்லைங்க, ஆளுநர் பொறுப்பை விட ஒரு தொகுதியில வேட்பாளராக நிக்கிறது லாபம்னு நினைச்சாங்க, நின்னாங்க.
என்ன பணம் லாபமா?
என்ன லாபமா?
பிஜேபி என்ன சார் இன்னமும் கால் ஊன்ற முடியாம தவிக்குது. ஒரு சீட்டு கூட கேரளாவில கூட ஒண்ணு ஜெயிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு சொல்ற செய்தி என்ன?
கால் ஊன முடியாது.
கால் இருந்தா தானேங்க ஊன முடியும். காலே இல்லையே அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுல.
தனித்து ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ண, ஒருவேளை அதிமுக கூட நின்றதா ஜெயிச்சிருப்பாங்களோ?
இதை விட கேவலமா தோத்துருப்பாங்க.
அதிமுக கூட நின்றதா சார்?
ஆமா, சேர்த்தா எல்லாம் மக்கள் ஓட்டு போடுவானா?
ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க சார். ஏன் போட மாட்டாங்க?
அது எப்படி எண்ணெயும் தண்ணீரும் சேர்த்தா?
என்ன எது எண்ணெய் எது தண்ணீர்?
ஏதோ ஒண்ணு எண்ணெய், ஏதோ ஒண்ணு தண்ணீர் சேர்த்தா என்ன ஆகும்?
ஏற்கனவே கூட்டணியில இருந்தவங்க தானே, 4 எம்எல்ஏக்களை வாங்கினவங்க தானே.
அதான் அன்னைக்கு பிஜேபிக்கு அந்த 4 எம்எல்ஏ ஜெயிச்சது அந்த பிஜேபி ஓட்டு இல்ல, ஏடிஎம்கே ஓட்டு.
ரொம்ப பேசிட்டு இருந்தாரு சார் அண்ணாமலை. தென் மாவட்டத்துல எல்லாம் ஒரு தொகுதியில திராவிட இயக்கங்கள் கால் வைக்க முடியாது, நான் எழுதி தரேன், எல்லாம் இங்க தானே இருப்பீங்க பாருங்க அப்படின்னாரு. பார்த்தா எல்லாத்துலயும் திமுக ஜெயிச்சிருச்சு, வெளியிலேயே வரல அவரு.
ஆமா, இல்லைங்க வர முடியாது. ஏன்னா இவ்வளவு பெரிய உருவகத்தை உருவாக்குனதே அண்ணாமலை தான். தமிழ்நாட்டு அரசியல்ல தனி மனிதனாக நின்று அதிகாரத்தில் இருக்கிற கட்சிக்கு அறைகூவல் விட்டது அண்ணாமலை தான். இதை அதிமுக செய்து அவங்க எதிர்கட்சி செய்யறாங்கன்னு கருதலாம். நீ ஒரு வெறும் பயல், உனக்கு எந்த வல்லமையும் கிடையாது, உன் கட்சிக்கு இங்க எந்த பலமும் கிடையாது, உன் தலைமையை அண்ணா பிஜேபி கட்சியில் இருக்கிறவனே விரும்பல. உனக்கு இந்த நாட்டுல நீ ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்ட சுய மோகி, ஒரு விளம்பரம் தேடுவதற்காகவே அரசியலுக்கு வந்து பிழைப்பு நடத்துகிற ஒரு பிழைப்புவாதி நீ. இந்த நாட்டுல நீ வந்ததற்கு பிறகு நீ கட்சியில பொறுப்பு போடுவதற்கு கூட லட்சக்கணக்கில் காசு வாங்கினவன்னு இன்னைக்கு கதற போறான். அண்ணன் கமலாலயத்து வாசல் வந்து நின்று போட்ட கொடுத்த பணத்தை திரும்ப கொடுறான்னு கேட்க போறான். அப்படி கட்சி பொறுப்புக்கே காசு வாங்கி இந்த நாட்டுல சொந்தமாக இந்த நாட்டுல பிழைப்பு நடத்த யோக்கியதற்ற ஒருவன் ஒரு தேசிய கட்சிக்கு தலைமை தாங்கி அந்த கட்சி இன்னைக்கு படுகொலியில தள்ளி இருக்காரு. ஆகவே அண்ணாமலை என்கிறவரை இந்த நாட்டுல உங்களை மாதிரி இருக்கிற ஊடகங்கள் பெரிய ஆளா சித்தரிச்சாங்க. ஒண்ணும் இல்ல, அது ஒரு பெலூனு குத்தி உடஞ்சு என்ன கிடக்கு.
அண்ணாமலை தான் இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை உடைக்கிறதுக்கு ஐடியா கொடுத்தவரேன்னு சொன்னாங்க. இப்ப உடைச்சிட்டாரு.
உடைச்சதே அவன் தான்.
இப்போ உடைச்ச பிறகு ஒரு பெரிய தோல்வி. இதுக்கு யார் தான் பொறுப்பு இருக்கணும் சார்? அண்ணாமலை தான் பொறுப்பா?
அண்ணாமலை எப்படி பொறுப்பேற்க முடியும்? அண்ணாமலை பொறுப்பேற்ற என்ன நடக்க போகுது? நீங்க மோடியே கிழிஞ்சு கிடக்கு, கங்கையே சூதகமாகி விட்டது, மோடிக்கு பிம்பமே சரிஞ்சு கிடக்குங்க. மோடி இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய துரோகம் இந்த நாட்டுக்கு செய்தார் என்பது நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. மோடிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்கிற மனநிலை மக்கள் மத்தியில வந்து விட்டது. மோடிக்கு நெருங்கியவனாக, மோடியினுடைய வளர்ப்பு மகனா யாரு? அண்ணாமலை. அப்படி போஸ்டர் ஒட்டியிருக்கான் சென்னையில நேத்தைக்கு.
ஒரு மோடிக்கு வளர்ப்பு மகனா தமிழ்நாட்டு மக்கள் ஒத்துக்கிடுவானா? மோடியே ஒத்துக்கிடாதவன் மோடிக்கு வளர்ப்பு மகனை ஒத்துக்கிடுவானா? மோடிக்கு வேற மகனே கிடைக்கலையா? அதனால இந்த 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 தப்பாட்டம் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஈடுபடாது.
உங்களுடைய ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் ஒரே தொகுதியில நின்னாங்க. டிடிவி தினகரன் தன் கட்சியில் இருந்த தங்க தமிச்செல்வன்
அவன் என் டிடிவி தினகரன் எனக்கு நண்பன் ஒண்ணும் கிடையாது.
ஒரு காலத்துல சார்
ஒரு காலத்திலும் அவன் நண்பன் கிடையாது.
இருந்தீங்களே சார் கூட.
அங்க பாருங்க, அதிமுகவுல ஒரு பிரிவு வருகிற பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை எதிர்த்தவனா, அதற்கு ஏதாவது திரும்பு கிடைக்குமா அப்படின்னு நான் நினைச்ச பொழுது எனக்கு கிடைச்ச தொடப்ப கட்ட அந்த பையன்.
தொடப்பு கட்ட.
ஆமா, அந்த எனக்கு கிடைச்ச தொடப்பு கட்ட தான் அந்த பையன். ஆனா அவன் அதுக்கு தகுதியானவன் இல்லைங்கிறத நான் ஏற்கனவே உணர்ந்துதான் நான் வெளியேறினேன். இன்னைக்கு தேனி மக்கள் அதை அங்கீகரிச்சிருக்காங்க.
டிடிவி தினகரன் ஏற்கனவே எம்பியாவே இருந்தாரு. இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வின்னா எதை காட்டுது சார்?
டிடிவி தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவசியம் இல்லைங்கிறத மக்கள் தேனியில முடிவா எழுதிட்டாங்க. உன்னுடைய கித்தாப் அரசியல் மத்தாப் அரசியல் எல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாது. ஆமா,
ஓபிஎஸ்க்கு வந்திருக்கக்கூடிய முடிவை எப்படி பாக்குறீங்க?
ஓபிஎஸ் வந்து இப்படி ஒரு முடிவு அவர் தேடிக்கொண்டது அவருடைய மிகப்பெரிய பலவீனத்தை காட்டுகிறது. ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பாளர் என்கிற உயர்ந்த இடத்தில் இருந்தவர், இப்படி ஒரு முடிவுக்கு முன்வந்திருப்பது அவருடைய அரசியல் வாழ்வில் அவர் தேடிக்கொண்ட ஒரு மிகப்பெரிய இழிவான மலிவான மட்டமான செயல். அப்படியே தேர்தலில் நிற்க வேண்டும் என்று கருதினாலும் அவருடைய புதல்வரை நிறுத்தி இருக்கலாம். அப்படியே நிற்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவருடைய சொந்த தொகுதி தேனியில் நின்றிருக்கலாம். தன்னுடைய சாதிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று நம்பி ஒரு அதிமுக என்கிற கட்சியில முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர் ஒரு சாதி அரசியல் என்கிற சிமிழுக்குள் சிக்கிக் கொண்டது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சோகம். ஆகவே தவறுக்கு மேல் தவறு செய்திருக்கிறார் அண்ணன் பன்னீர். இன்றைக்கு ராமநாதபுரத்தில் அவர் கரை சேர முடியவில்லை. அவர் கையில் பிஜேபி கட்சி ஒரு பலாப்பழத்தை கொடுத்து பழிவாங்கிவிட்டது. ஒரு கட்சியை உடைப்பது என்பதுதான் பிஜேபியினுடைய லாஜிக். அதற்கு ஒரு வகையில் அண்ணன் பன்னீரும் பிஜேபிக்கு பயன்பெற்றிருக்கிறார் என்பதை மிகுந்த கவலையோடு பதிவு செய்கிறேன்.
நின்றுக்க கூடாத ஓபிஎஸ்
நிற்கவே கூடாது,
தொண்டனுக்காக தலைவனே இறங்கி நிக்கிறான் அப்படின்ற ஒரு பேர்லாம்.
அதெல்லாம் கிடையாது. நிற்கவே கூடாது, நின்றிருக்க கூடாது.
ஒருவேளை ஒன்றுபட்டு இருந்தாலும் அதிமுக ஒரு பெரிய
ஒன்றுபட்டு இருந்திருந்தா அமைப்பு ரீதியாட்டாவது பலமா இருப்பாங்க,
இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா
எஃபெக்டிவா இருக்கும். ஒன்றுபட்டு நிக்கிறதுக்கு தான் அங்க தலைமை பணி ஏற்பட்டு போச்சு.
தலைமை ஒரு கூட்டு தலைமை வந்தா சரியா இருக்குமா சார் அதிமுகவுல?
கூட்டு தலைமையா?
ஆமா.
அது எப்படி சரியா வரும்?
ஏதோ நிர்வாக குழுன்றாங்க, எல்லாம் சேர்ந்து தலைமையா.
அதெல்லாம் சரியா வராது.
சசிகலா அம்மா இன்னமும் அமைதியாவே இருக்காங்க.
அவர்கள் அமைதியை கலைக்க வேண்டும். இப்பவுமே ஏதோ ஒரு மனு கொடுப்பதாகவும் மனு அவர்கள் கையில் போய் சேர்ந்திருப்பதாகவும் தகவல்.
ஃபார்ம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க தொண்டர்கள்.
அதற்கு பிறகு அவரே ஒரு முடிவை துணிச்சலாக எடுத்தா அதிமுக தொண்டை அவங்க பின்னாடி போவோம்.
மீண்டும் அந்த பழைய நிலைமையெல்லாம் திரும்ப வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எடப்பாடியை விட்டு ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு தனி பொதுக்குழு கூட்டினாங்க. இப்ப எடப்பாடிக்கு எதிராக அப்படி ஒரு திரண்டு வர வாய்ப்பு இருக்கா ஒரு அதிருப்தியில?
எடப்பாடி எல்லாரும் அவன் எதிர்ப்பாங்க, அவன் மகனே எதிர்த்துருவான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அவன் மகனே எதிர்த்துருவான்.
விசுவாசிகள்லாம் எதிர்ப்பாங்களா சார்?
அவருக்கு விசுவாசியே கிடையாது. அவன் யாருக்கா விசுவாசமா இருந்தாலும் அவருக்கு விசுவாசி இருப்பான்.
என்ன அப்படி விசுவாசம் இல்லாம போச்சு?
எடப்பாடிக்கெல்லாம் இனிமேல் இடம் இல்லைங்க தமிழ்நாட்டு அரசியல்ல.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியா லெவல்ல தமிழ்நாடுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கப்படுது. ஸ்டாலினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது சார்? தேசிய இன்னைக்கு இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு எல்லாம் போறாரு, என்ன ஒரு பங்காற்றி இருக்காருன்னு நினைக்கிறேன்?
ரொம்ப இல்ல, ஒரு அது ஒரு என்ன சொல்லப்போனா கலைஞரை விட வித்தியாசமான தலைவர். நான் கலைஞரையும் பக்கத்துல இருந்து பார்த்தவன், ரசிச்சவன். ஆனா அவரை விட ஒரு வித்தியாசமான தலைவர், அலட்டிக்க மாட்டார்.